எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம் தேசிய கொடியை கம்பீரமாக பறக்கவிட புதிய தொழில்நுட்பம் கண்டுபிடிப்பு. நம் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை அடைந்து தனி விடுதலை நாடாக உள்ளது. இந்த நாளில் நாடு முழுவதும் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தப்படும். அதே போல குடியரசு தினம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று நடைமுறைக்கு வந்த தேதியை குறிக்கும் மற்றும் கொண்டாடும் நாளாகும். இந்த நாட்களில் இந்திய பிரதமர் டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். தொடர்ந்து அனைத்து மாநிலங்களிலும் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சுதந்திர தினம், குடியரசு தினம் கொண்டாடப்படும். இது மட்டுமல்லாமல் மத்திய ரயில் நிலையம், விமான நிலையம், மாநில ஆட்சியர் அலுவலகம், காவல் ஆணையர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் தேசிய கொடிகள் தினம்தோறும் ஏற்றப்படும். இதனிடையே உயர பறக்கவிடப்படும் இந்த தேசிய கொடிகள் ஒரு சில நேரங்களில் காற்று இல்லாமல் கம்பீரமாக காணப்படாமல் சுருண்டு கிடக்கின்றன. இதனை கருத்தில் கொண்டு எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை ஒட்டி கோவையைச் சேர்ந்த காற்று நிறுவனமான எல்ஜி நிறுவனம் புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்துள்ளனர். இது குறித்து எல்ஜி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயராம் வரதராஜ் கூறுகையில், சுமார் பனிரெண்டு லட்சம் மதிப்பில் இருநூறு அடி கம்பத்தில் தேசிய கொடி இருபத்தி நான்கு மணி நேரமும் கம்பீரமாக பறப்பதற்கு ஏர் கம்ப்ரசர் பொருத்தி வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளோம். இது வியாபாரத்துக்கல்ல, இது ஒரு கண்டுபிடிப்பு மட்டுமே. இந்த திட்டத்தின் செயல்முறைகளை யார் கேட்டாலும் அவர்களுக்கும் கொடுக்க தயாராக உள்ளோம். மேலும் இந்த கொடிகளை பறக்கும் முறைகளை தான் இந்தியா நாட்டிற்கு சமர்ப்பிக்கிறேன் என தெரிவித்தார்.
இது ஒரு முக்கியமான நாளுங்க எங்களுக்கு. ஒரு சில வருஷத்துக்கு முன்னால டெல்லியில நாங்க அப்போ அந்த சமயத்துல நம்ம நாட்டிலேயே பெரிய கொடி ஒன்று இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்க கொனாட் பிளேஸ்ல. நாங்க போய் பார்க்கும்போது அந்த கொடி வந்து பறக்காம இருந்தது. ஏன்னா காத்து அந்த நாள் கம்மியா இருந்தது. ஸோ நாங்க வந்து பேசிக்கா பார்த்தீங்கன்னா காத்து தொழில தான் இருக்கிறோம், கம்ப்ரஸ்ட் ஏர். ஸோ அந்த திறமை இருக்கும்போது இந்த இந்த மாதிரி ஒரு கொடி, பெரிய கொடியை காத்து இருக்கோ இல்லையோ பறக்க வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு சேலஞ்ச் எடுத்து ஒரு இன்டர்னல் காம்படிஷன் ஒன்று உருவாக்கி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி கஷ்டப்பட்டோம். நிறைய சேலஞ்சஸ் இருந்தது, ரொம்ப ஃபெயிலியர்ஸ் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு ஒரு இமோஷனல் இது, நம்ம நம்ம நாட்டோட ஃபிளாகு, இத்த பெரிய ஃபிளாகு, காத்து இல்லாத போவும் பறக்க முடிய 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 வைக்கிறது ஒரு கரு கருவி ஒன்று உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு வெரி பிக் இமோஷனல் இஷ்யூ. அதை ஒரு இதாக வச்சு நம்ம பண்ணோம். We were successful. Took some time. Uh, we invested all the time, எடுத்து மெட்டீரியல் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு கோடி அளவுக்கு செலவு பண்ணிட்டோம்.
Day, Republic Day, இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் பண்ணுறோம். So this Republic Day also நாங்கள் வந்து பண்ணுவோம். So this India, our L G flag flies quite more often, but uh, Indian flag. So thank you very much for participating with us in this demonstration. Thank you. அடுத்த கட்டம் இது வந்துங்க ஒரு ஒரு லாபத்துக்கோசரம் பண்ணல, அஹ் ஒரு இமோஷனல் ஏரி இது ஒரு திறமையை ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுக்கோசரம் பண்ணது, லாபத்துக்கோசரம் பண்ணது. ஸோ இந்த ஒரு தொழிலா நாங்க ஆரம்பிக்க போறது இல்லை. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, நல்ல விதத்துல பண்றவங்க யாராச்சும் இருந்தா, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா இந்த டிசைன் எல்லாம் நாங்க வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கறதுக்கு தயார். நான் டைரக்டா நாங்க வந்து இன்வால்வ் ஆகுற பிளான் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா இது இது வந்து இந்த இது ஒரு தொழிலா ஆரம்பிச்சா, ஒரு ஆக்டிவ் லாபம் பண்ணாட்டியும் ஒரு ஆக்டிவிட்டியா ஆரம்பிச்சா அதுக்கு சேல்ஸ் பண்ணணும், அதுக்கு என்ஜினியரிங் பண்ணணும், ஆஃப்டர் சேல் சப்போர்ட் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து அது எங்க பிசினஸ் இல்லைங்க. அது வந்து இது சும்மா டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுக்கோசரம் பண்ணது.
சார், சர்டன் ஹைட்டுக்கு மேலே நிறைய ஏர் இருக்கும் இல்லைங்க சார்?
டைம்ல இருக்காதுங்க. டூ ஹண்ட்ரட் ஃபீட் இந்த மாதிரி ஃபிளாக் வந்து two hundred two hundred and twenty feet ஹைட்ல பறக்குங்க. அங்கேயும் வந்து அந்த சில டைம்ஸ்ல.
கோவை குனியமுத்தூர் பகுதியில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியான நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ராஜ்யசபா உறுப்பினரும் உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் துணை முதல்வருமான டாக்டர் தினேஷ் சர்மா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாவட்ட முன்னோடி வங்கியான கனரா வங்கி, நபார்ட் வங்கி, தபால் துறை, சுகாதாரத்துறை, இந்தியன் ஆயில் நிறுவனம் உள்ளிட்ட மத்திய அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். இதில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மத்திய அரசின் உஜ்வாலா கேஸ் இணைப்பு திட்டம், தபால் துறையின் கீழ் செல்வ மகள் சேமிப்பு திட்டம், சாலையோர வியாபாரிகளுக்கான பி எம் ஸ்வநிதி திட்டம், ஸ்டார்ட் அப் கடனுதவி திட்டம் ஆகியவை இந்நிகழ்வில் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றிய ராஜ்யசபா உறுப்பினர் டாக்டர் தினேஷ் சர்மா பேசுகையில், நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி நாடு முழுவதும் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும், இதில் பிரதமரின் உத்தரவாதத்தோடு மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் சிறப்பாக கொண்டு செல்வதாக குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் பொதுமக்களை நேரடியாக சென்றடைவதாகவும், பொதுமக்கள் புதிதாக திட்டங்களில் இணைவதற்கு நல்வாய்ப்பாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், மத்திய அரசின் திட்டங்களை அமல்படுத்துவதில் தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு சுணக்கம் காட்டுவதாகவும், இதனால் மத்திய அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடைவதில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் தமிழகத்தின் முக்கிய மாவட்டமாக திகழும் கோயம்புத்தூரின் மாநகர பகுதியில் உள்ள வெள்ளலூர் குப்பை கிடங்கில் மலையளவு குப்பைகள் தேங்கியிருப்பதால் சுற்றுச்சூழல் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது எனவும், இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு சுற்றி வசிக்கும் பொதுமக்கள் பல்வேறு சுகாதார சீர்கேடுகளை அனுபவித்து வருவதாக சுட்டிக்காட்டினார்.
இதுகுறித்து மத்திய அரசிடம் அறிக்கை கொடுக்கப்பட்டு வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனையை சரி செய்ய மத்திய அரசு சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்க பாஜக சார்பில் வலியுறுத்தப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சிக்கு முன்னதாக வெள்ளலூர் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கிற்கு நேரடியாக சென்ற ராஜ்யசபா உறுப்பினர் டாக்டர் தினேஷ் சர்மா அங்கு தேங்கியிருந்த குப்பைகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் பகுதி குடியிருப்பு வாசிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சிகளில் கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் வசந்த் ராஜன், பாஜக நிர்வாகிகள் மற்றும் பலர் உடனிருந்தனர். இந்தியாவின் தனித்துவமிக்க நகை கண்காட்சியான ஆசியா நகை கண்காட்சி கோவை தாஜ் விவாண்டா ஹோட்டலில் துவங்கியது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி துவங்கி இருபத்தி ஒன்று வரை நடைபெறவுள்ள இதில் மும்பை, பெங்களூர், டெல்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. நகை பிரியர்கள் ஆர்வமுடன் எதிர்பார்த்த ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் துவங்கியது. ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழாவில் கொங்கு நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இயக்குநரும் செயலாளருமான முனைவர் சி ஏ வாசுகி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக நேரு கல்விக் குழுமத்தின் இயக்குநர் மக்கள் தொடர்பு டாக்டர் ஆ முரளிதரன் கலந்து கொண்டார். திருமணம் மற்றும் விழாக்கால விற்பனை நகை கண்காட்சிகளாக நடைபெறும் இதில் இந்தியாவின் மிகச்சிறந்த வடிவமைப்புகள், பிராண்டுகள் ஒரே கூரையின் கீழ் வாங்கலாம். அகில இந்திய அளவில் முன்னணி கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய நகைகள், உயர்தர நுண்கலை, பிராண்ட் தங்கம் மற்றும் வரை நகைகளான முக்கியத்துவம் பெற்றது. தற்போதுள்ள நுண்கலை தங்க நகைகள், வைர நகைகள், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், அரிதான கல் நகைகள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளன. சர்வதேச தரம் வாய்ந்த நகைகளை தென்னிந்திய அளவில் இந்த கண்காட்சி இடம்பெறச் செய்துள்ளது. மும்பை, பெங்களூர், தில்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அகில இந்திய அளவிலான இந்த கண்காட்சியில் பெங்களூரு வராஸ்ரீ ஜுவல்லர்ஸ், டில்லி சீகல் ஜுவல்லர்ஸ், மும்பையைச் சேர்ந்த நாகா கிரியேஷன்ஸ், இஃபான் ஹவுஸ், சிரியான் ஜுவல்ஸ், ஜீவா ஜுவல்லரி, யுப் jewellery, Chennai N A C jewels, Jaipur F set gems, B E M diamonds, Adut jewellery மற்றும் பல நகரங்களைச் சேர்ந்த நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன.
வணக்கம் சார், என்னோட பேர் பாலாஜி. நான் நாங்கள் வந்து சென்னை என்ஏசி ஜுவல்லர்ஸ்லேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து சென்னை மற்றும் காஞ்சிபுரம் அண்டு விஜயவாடாவில் பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி கோயம்புத்தூருக்கு நாங்கள் நிறைய வாட்டி வந்திருக்கோம். அஹ் கோயம்புத்தூர் மக்களோட ஆதரவு நல்லாயிருக்கு. ஸோ இந்த வாட்டி புதுசாக நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விக்டோரியா கலெக்ஷன் சொல்லிட்டு இது லான்ச் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர் கலெக்ஷனில். ஸோ ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனாக இருக்கும் இந்த கலெக்ஷன். தென் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயருக்கு கஜா கலெக்ஷன் சொல்லிட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா க கணபதியோட வாகனத்தை வச்சு ஸ்பெசிஃபிக்காக வச்சு டிசைன்ஸ் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது போக இருக்கிறதுலே யூனிக் பார்த்தீங்கன்னா என்ஏசி ஜுவல்லர்ஸோட ஸ்பெஷல் ஓல்டு ஆன்டிக் ஜுவல்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா more than three hundred four hundred years முன்னாடி உள்ள ஜுவல்ஸை எந்த டேமேஜும் ஆகாமல் மேலே புதுசாக ஒரு எங்களோட டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டை போட்டு ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். இதுதான் எங்களோட ரொம்ப யூனிக். அங் அண்டு இங்கே பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நல்ல நியூ கலெக்ஷன்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் மக்களோட ஆதரவு நல்லா இருக்குது. ஸோ மேலும் மேலும் அவங்க நகை வாங்கிட்டே இருக்கணும். அதனால அதனால தான் நாங்கள் அங்கேருந்து சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கோம். ஸோ நன்றி.